நம்ம ராத்திரி படுக்கிறோம் காலையில எழுந்து ஒரு நல்ல உணவு வேணும்னா கொஞ்சம் போல ஒரு கொண்ட கடலையை தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு ஒரு குக்கர்ல ஒரு அஞ்சு தட்டுல இட்லி மாவு ஊத்துறோம் இன்னொரு அஞ்சு தட்டுல இதே சுண்டலை வச்சு வேக வச்சு எடுத்துட்டு சிறிது மிளகுத்தூள் கொஞ்சம் போல மஞ்சள் தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இலை மிக தேவைப்பட்டால் ஒரு துளி இந்துப்பு போட்டு அந்த சுண்டலை காலையில் சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு சிறந்த புரதம் கொடுக்கக்கூடிய மரக்கடி உணவு வேற எதுவும் இருக்க முடியாது அதுக்கு என்ன மெனக்கெட்டுற முடியும் அதுக்கு என்ன பெரிய நம்மளால ஒரு பெரும் வேலையா இல்ல வெங்காயம் உரிக்கிற மாதிரி வேலையா இல்லை என்றால் அதுக்காக எங்கயாவது தேடி அலைஞ்சு திரிஞ்சு கொண்ட கலையை வாங்கிட்டு வரணுமா நல்லா தெரிந்து கொள்ளுங்க சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கிற நபர்கள் ஒரு ஐநூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்றால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் நூறு நூற்றி ஐம்பதுல இருந்து இருநூறு பேருக்கு சக்கரவியாதி இருக்கும் அந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அந்த சர்க்கரை கட்டுப்படாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு லோ கிளைசிமிக் உணவு சர்க்கரையை மெல்ல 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 மட்டுமே இரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவில் தலையாய உணவு வெள்ளை கொண்ட கடலை இந்த ஒயிட் சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொண்ட கடலை புரதச்சத்து அதிகமாக இருக்கும் அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டு வேகமாக இரத்தத்தில் கலக்காது அப்போ நம்ம தினம் சாப்பிட்ற உணவில் கொஞ்சம் போல் காலையில் கொண்டக்கடலை சாப்பிடலாமே சார் கொண்ட கடலை சாப்பிடலாம் ஆனால் ஒரே வாயு தொந்தரவா இருக்கு நெஞ்ச கறிக்குது எது கழிக்குது வயிறு உப்பிக்குது வாயு ரொம்ப கேஸா பிரியுது அப்படின்னு சொல்லுவாங்க அது நமக்கு அந்த கடலையை கூடிய அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சீரணத்தை தூண்டக்கூடிய பித்த ஆற்றல் குறைந்து இருக்கிறவங்களுக்கு தான் அப்படி இருக்கும் அப்படி இருக்கிறவங்க அந்த கொண்ட சேர்த்து சிறு இஞ்சி தூண்டு இல்லைன்னா அது மேலேயே சீரக சீரகத்தூளை அது மேல போட்டு வைக்கிறது ஓம தூளை அது மேல போட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அந்த அஜீரண தொந்தரவு வாயு தொந்தரவு வராது பட் இதுக்கான ஒரு மெனக்கடலையும் அக்கறையும் நம்ம வைத்துக் கொள்ளணும் நம்முடைய காலை உணவு அப்படிங்கிறப்ப திரும்ப திரும்ப ஒட்டுமொத்த உலகமும் சொல்றது அதுவும் குறிப்பா இந்தியர்கள் தமிழர்கள் நம்ம புரதத்தை மிக மிக புறக்கணிக்கிறோம் புரதம் நிறைய கிடையாது நல்லா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருக்கும் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி மனசுல நினைச்சு பாருங்களேன் காலையிலிருந்து இரவு வரைக்கும் இன்னைக்கு சாப்பிட்ட உணவுல நம்ம எத்தனை பேர் வந்து நல்ல ஒரு நாளைக்கு தேவையான அளவு புரதத்தை எடுத்திருப்போம் உடம்பு ஒரு கிலோவுக்கு வந்து பாயிண்ட் எயிட் கிராம் புரதம் வேணும் கணக்கு போட்டுக்கோங்க அறுபது கிலோ இருக்கீங்கன்னா நாற்பத்தி எட்டு கிராம் புரதம் இருக்கணும் உங்களுக்கு நம்ம அவ்வளவு புரதம் எடுத்திருப்போமா எடுத்திருக்க மாட்டோம்